Already, already, already.
சின்ன முத்தம்மா கொஞ்சம் போத்து காட்டம்மா, சின்ன முத்தம்மா கொஞ்சம் போத்து காட்டம்மா, பெரிய முத்தம்மா கிட்டே வந்து காட்டம்மா. அண்ணன் நடைய பாரு, அவ போற போக்க பாரு. அண்ணன் நடைய பாரு, அவ போற போக்க பாரு. புள்ளி நமக்கு பாரு, பூ போட்ட சேலை பாரு. பாரு கொண்டைய பாரு, கொண்டையில பூவை பாரு. சாட்டி பண்ண சுப்பு மேல, சாட்டி பண்ண சுப்பு மேல மேல இருக்கிறது கப்பலெல்லாம் சோப்பு போட்டுருக்கு. அண்ணா பையா வேணும் தலைவரா பேர், அண்ணா பையா வேணும் தலைவரா பேர், தலைவரா பேர் நல்லா சீப் போட்டு மூணு, தலைவரா பேர் நல்லா சீப் போட்டு மூணு. Silence, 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 silence. பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் வணக்கம், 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 வணக்கம். இறைவன் மனிதனை படைத்தானா அல்லது மனிதன் இறைவனை படைத்தானா? இறைவனை நாம் தொழுவதால் இறைவன் மனிதனை படைத்தான் என்பதை உணர்கிறோம். உணர்வுள்ளவன் எல்லாவற்றையும் அறிய நினைக்கிறான். பூமியில் அலைகிறான், மாடி கட்டுகிறான், மனை எழுப்புகிறான், பொன்பொருள் குவிக்கிறான். என்னதான் இருந்தாலும் நிம்மதியோடு வாழ ஆசைப்படுகிறான். அப்படி நிம்மதியோடு வாழ ஆசைப்படும் மனிதன் கண்ணுக்கினிமையும் செவிக்கினிமையும் தேடுகிறான். அதுதான் கலை. கலை என்பதை பழைய மனிதர்கள் மூன்று பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். இயல், இசை, ஆகையால் எங்கள் கம்பெனி இருக்கும் இடம் சைலன்ஸ், ராணிப்பேட்டை மாவட்டம், நெமிலி வட்டம், பணப்பாக்கம் அடுத்த பெருவளையம் கிராமம், arani முத்த. எங்கள் கம்பெனி உரிமையாளர் பெருவளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெரும் மதிப்பிற்குரிய டாக்டர் எம் ஏழுமலை அவர்கள்.
எங்கள் கம்பெனி ஆசிரியர் பெருவளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெரும் மதிப்பிற்குரிய டி பிரகாஷ். எங்கள் கம்பெனி ஒப்பந்தம் செய்ய வேண்டும் arani பழைய பஸ் நிலையம் ரோஜா நாடக மன்ற உரிமையாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஆனந்தன் அவர்கள். அன்பு கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாயிருந்தாலே எங்கள் கதை மணக்கும். அன்பு கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாயிருந்தாலே எங்கள் கதை மணக்கும். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பாராட்டம், எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும். எங்குமே கண்டதில்லை இதை போல கூட்டம், எங்குமே கண்டதில்லை இதை போல கூட்டம். நாடகமே முடிந்து விட்டால் அனைவருமே ஓட்டும். ஆகையால் இங்கு வந்திருக்கும் பல ஊர் நடிகர்களால் ஒன்று சேர்ந்து இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம் நீதிக்கு கிடைத்த தாலி. நீதிக்கு கிடைத்த தாலி, நீதிக்கு கிடைத்த தாலி. இந்நாடகத்தில் குறை குற்றம் இருப்பினும் அதை தவிர்த்து நல்ல ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கம்ப்யூட்டர் ஆனது செல்போனா மாறுது, நாகரீகமானது தமிழ் தோழனே நாடு ரொம்ப கெட்டு போனது. அருமை தோழனே நாடு ரொம்ப கெட்டு போனது.
நாகரீகமான பெண்கள் நடக்கும் நடையிலே அவர்கள் இடுப்பு ஒடித்து காட்டுகிறார் நடுவு ரோட்டிலே. நாகரீகமான பெண்கள் நடக்கும் நடையிலே அவர்கள் இடுப்பு ஒடித்து காட்டுகிறார் நடுவு ரோட்டிலே. 60 வயசு கிழவரெல்லாம் அதை பார்க்கையிலே.